நான் முடியாது முதல் நான் பெற்றுவிட்டேன் வரை மனத்தின் ஐந்து படிகள். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MAATHI YOSI LifeEasy channel. நாம் இங்கே பேசுவது வாழ்க்கையை எளிதாக, தெளிவாக, சிந்தனை மிக்கவாறு மாற்றும் வழிகள் பற்றி. ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஒரு புதிய பார்வை தரும். உங்கள் நாளை இன்னும் புத்துணர்ச்சியுடன் தொடங்க வைக்கும். இன்றைய தலைப்பு: நான் முடியாது முதல் நான் பெற்றுவிட்டேன் வரை. இது ஒரு மனப்பயணம். பயம் முதல் சாதனை வரை செல்லும் ஒரு அழகான பாதை. பகுதி ஒன்று, நான் முடியாது. பயத்தின் தொடக்கம். நாம் எல்லாரும் ஒரு நாள் சொல்லியிருக்கிறோம், நான் முடியாது. சில நேரம் அது சோம்பல், சில நேரம் அது பயம், சில நேரம் அது நம்பிக்கையின்மை. ஆனா உண்மையில் நான் முடியாது என்றால் என்ன? அதன் பொருள் நான் முயற்சி செய்ய விரும்பவில்லை என்பதுதான். ஒரு சிறுவன் சொன்னான், அண்ணா, எனக்கு கணிதம் வராது. நான் கேட்டேன், முயற்சி பண்ணி பாத்தியா? அவன் சிரிச்சான், ஏனென்றால் உண்மை அவனுக்கு புரிஞ்சது. பெரும்பாலான நேரங்களில் முடியாது என்பதற்கு பின்னால் தோல்வி இல்லை, முயற்சி செய்யாத பயம்தான். நான் முடியும். நம்பிக்கையின் விதை. நான் முடியும் என்று நம்புவது வெற்றியின் முதல் ஒளியாகும். அது விதை மாதிரி. ஆனா விதை மண்ணில் விழுந்தால்தான் மரமாகும். அதுபோல நம்பிக்கை மட்டும் போதாது, அது செயலாகும். அப்போதுதான் கனவு நிஜமாக மாறும். பகுதி மூன்று, நான் செய்வேன். உறுதியின் நிலை. இந்த நிலைதான் கனவுக்கு திசை கொடுக்கிறது. எழுதி வையுங்கள். நான் என்ன செய்யப் போகிறேன்? எப்போ ஆரம்பிக்கப் போகிறேன்? எப்படி முடிக்கப் போகிறேன்? எழுதுவது என்றால் நினைவில் பதியச் செய்வது. அந்த சிறிய முடிவுதான் நம்மை நான் முடியும் என்ற இடத்திலிருந்து நான் செய்வேன் என்ற உறுதியான இடத்துக்கு கொண்டு செல்கிறது. நான் செய்கிறேன், செயலின் நிலை. இதுதான் வாழ்க்கையின் உண்மையான திருப்பம். இங்கே நம்பிக்கை செயலில் மாறுகிறது. செயல் பழக்கமாக மாறுகிறது. பழக்கம் நம்மை முன்னேற்றும். ஒவ்வொரு நாளும் சிறிய ஒரு அடியாவது எடுத்து வையுங்கள். அது பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். பகுதி ஐந்து, நான் பெற்றுவிட்டேன். நிறைவேற்றத்தின் நிலை. ஒரு நாள் நீங்கள் பின்னோக்கி பார்த்தால் உங்கள் முயற்சிகள், உழைப்புகள் அனைத்தும் ஒரு அழகான சாதனையாக மாறியிருக்கும். அப்போ நீங்கள் பெருமையுடன் சொல்வீர்கள், நான் முடியாது இல்லை, நான் பெற்றுவிட்டேன்.
வாழ்க்கை என்பது ஒரு மனப்பயணம். அதில் ஐந்து படிகள் உள்ளன. ஒன்று, நான் முடியாது, பயம் நிறைந்த நிலை. இரண்டு, நான் முடியும், நம்பிக்கையின் தொடக்கம். மூன்று, நான் செய்வேன், உறுதியின் நிலை. நான்கு, நான் செய்கிறேன், செயலின் நிலை. ஐந்து, நான் பெற்றுவிட்டேன், வெற்றியின் நிறைவு. பயம் முதல் வெற்றி வரை செல்லும் பாதை இது. ஒவ்வொரு படியும் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் சக்தி கொண்டது. அடுத்த முறை நான் முடியாது என்று சொல்ல நினைத்தால், சிறிது நிமிர்ந்து சொல்லுங்கள், நான் முயற்சி பண்ணி பார்ப்பேன். அதுதான் உங்கள் வெற்றியின் தொடக்கம். இது போன்ற ஊக்கமான எண்ணங்களை கேட்டு வாழ்க்கையை எளிதாக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் மாத்தியோசி லைஃப் ஈஸி சேனலை. ஏனென்றால் மாற்றம் ஒரு நாளில் வராது, ஆனா ஒரு நாள் மாற்றம் நிச்சயமா வரும்.